எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
உத்திரமேரூர் அருகே 1100 ஆண்டுகள் பழமையான ஸ்ரீ ஏலவார்குழலி உடனுறை வாசீஸ்வர சுவாமி சிவன் கோயிலில் கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட வயக்காவூர் கிராமத்தில் 1100 ஆண்டுகள் பழமையான ஸ்ரீ ஏலவார்குழலி உடனுறை வாசீஸ்வர சுவாமி சிவன் திருக்கோவில் உள்ளது. இந்த கோவிலில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று 14 ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் கோவிலில் சீரமைப்பு பணிகள் நடந்து இன்று மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு கடந்த 2 நாட்களாக கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், நவகிரக ஹோமம், கோ பூஜை, வாஸ்து சாந்தி, பூர்ணகிரி உள்ளிட்ட யாக கால பூஜைகள் நடந்தது. அதைத் தொடர்ந்து இன்று சிவசாரியார்கள் வேத மந்திரங்கள் சொல்ல யாகசாலையில் இருந்து கடம் புறப்பட்டு கோவிலை சுற்றி வந்து விமான கோபுரத்தில் பூஜிக்கப்பட்ட கலச புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் விமர்சையாக நடந்தேறியது. பின்னர் சுவாமிக்கு தீபாராதனைகள் காண்பித்து பக்தர்களின் மேல் புனித நீர் தெளிக்கப்பட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேக விழாவில் வயக்காவூர் கிராமத்தை சுற்றியுள்ள ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள காமநாயக்கம்பட்டியைச் சேர்ந்த ஓட்டுநர் மரிய ஜெபாஸ்டின் அவரது டூரிஸ்ட் வேனில் 10க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் நேற்று முன்தினம் இரவு குற்றாலம் சென்றுவிட்டு இன்று காலையில் ஊர் திரும்பிய போது கோவில்பட்டி அருகே உள்ள துரைசாமிபுரம் அருகே சென்று கொண்டிருந்த போது ஓட்டுநர் மரிய ஜெபாஸ்டின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையில் தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் வேனில் பயணம் செய்த 10க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் காயமடைந்தனர். தொடர்ந்து காயமடைந்தவர்களை 2 ஆம்புலன்ஸ்கள் மூலமாக கோவில்பட்டி மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். இப்பெரும் விபத்தில் இளைஞர்கள் அனைவரும் சிறு காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். இந்த விபத்து குறித்து மேற்கு காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியதில் ஓட்டுநர் உறங்கியதே விபத்துக்கு காரணம் என தெரிகிறது.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே சிந்தலக்கரையில் செங்கூர்வாழு பொன் விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ வீரையம்மாள் ஸ்ரீ மலையம்மாள் திருக்கோயில் மகா கும்பாபிஷேகம் வைபகம் இன்று நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு ஜூலை 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 5 மணி அளவில் மங்கள இசை, ஸ்ரீ விக்னேஸ்வர பூஜை, மகா சங்கல்பம், புண்ணியாசா வாசனம், வாஸ்து பூஜை, மகா கணபதி ஹோமம், அஸ்வ பூஜை, கோபூஜை, கஜபூஜைகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து யாகசாலை பிரவேசம், முதல் கால யாக பூஜை, லலிதா சகஸ்ரநாம ஹோமம், அனைத்து தெய்வங்களுக்கும் யாந்திர பிரதிஷ்டை உள்ளிட்ட பல்வேறு வழிபாடுகள், யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. இன்று காலை 4ஆம் கால யாக வேள்வி பூஜை நிறைவு பெற்று அதிகாலை 5:30 மணியளவில் யாகசாலையில் இருந்து கும்ப கலசங்கள் எழுந்தருளி வேத மந்திரங்கள் முழங்க கோவில் பிரகாரத்தை சுற்றி வலம் வந்தன. அதைத் தொடர்ந்து 6:15 மணி அளவில் அருள் தரும் ஸ்ரீ வீரமய அம்மாள், ஸ்ரீ மலையம்மாள், ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ கருப்பராயர் சுவாமி கோபுர விமான கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் தேவி ஸ்ரீ வீரப்பையம்மாள், ஸ்ரீ மலையம்மாளுக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார தீபாராதனை நடைபெற்று பல பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் ஸ்ரீ வீரம்மையம்மாள், ஸ்ரீ மலையம்மாள் ஆலய மகா கும்பாபிஷேக கமிட்டி நிர்வாகிகள் சுரேஷ்குமார், பாண்டியன், முத்துராயாலு, அழகு குருசாமி, வெங்கட்ராஜ், பாலமுருகன், சுந்தர்ராஜ், ராம்தாஸ், கஜேந்திரன், திருப்பதி ராஜா, அழகுராஜா, முனியாண்டி, அழகுராஜ், மணிகண்டன், கிருஷ்ணன், ராஜ்குமார், கார்த்திகேயன், வித்யாசாகர், மணிமாறன் உள்ளிட்ட அப்பகுதி பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காஞ்சிபுரம் காந்தி சாலையில் மருகுவார்குழலி உடனுறை வழக்குவாதீஸ்வரர் மற்றும் பரமேரேசர் கோவில் உள்ளது. இக்கோவிலில் ஆனி உத்திரவ திருக்கல்யாண பிரம்மோற்சவம் இன்று நந்தி திருவுருவம் பொருந்திய கொடியை ஏற்றி கொடியேற்றத்துடன் துவங்கியது. பிரம்மோற்சவத்தை ஒட்டி காலை, இரவு என தினமும் சுவாமி பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி 4 ராஜ வீதிகளில் உலா வந்தனர். ஐந்தாம் நாள் உற்சவம் ஜூலை 11ஆம் தேதி அன்று காலை அதிகார நந்தி சேவை உற்சவம், இரவு மருகுவார்குழலி அம்பிகையுடன் அதிகார நந்தி வாகனத்தில் எழுந்தருளிய வழக்கருதீஸ்வரர் 4 ராஜ வீதிகளில் உலா வந்தார். இரவு திருக்கல்யாண உற்சவம் நடைபெறும். மேலும் ஜூலை 13ஆம் தேதி திருத்தேர் உற்சவம், 16ஆம் தேதி ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறார். ஜூலை 19ஆம் தேதி தீர்த்தவாரி உற்சவத்துடன் நிறைவு பெறுவதாக கோவில் நிர்வாகம் தெரிவித்தனர்.
சிறுவத்தூர் ஸ்ரீ அருள்மிகு கர்ப்பரட்சாம்பிகை ஆலய அஷ்டபந்தன திருக்கோவில் கும்பாபிஷேகம் கோலாகலமாக இன்று நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் சிறுவத்தூர் ஏரிக்கரையில் அமைந்திருக்கும் ஸ்ரீ கர்ப்பரட்சாம்பிகை ஆலய மகா கும்பாபிஷேகம் இன்று காலை 10 மணி அளவில் விமான கலச கும்பாபிஷேகம், மூலவர் கும்பாபிஷேகம், வான வேடிக்கையும் மேளதாளங்களோடு சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. பண்ருட்டி வட்டம் சிறுவத்தூர் கிராம விழா குழு முக்கியஸ்தர்கள், ஊர் பொதுமக்கள் மற்றும் ஆறு தெரு விழா குழுவினர்கள் கலந்து கொண்டனர்.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை.
தொடர்பு எண் 9087231110.